ஒரு காலத்தில் மலைகள் மற்றும் பச்சை புல்வெளிகளுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு விசித்திரமான கிராமத்தில் லில்லி என்ற ஆர்வமுள்ள சிறுமி வசித்து வந்தாள். லில்லி தனது சாகச மனப்பான்மைக்காகவும் தன்னைச் சுற்றியுள்ள உலகத்தை ஆராய்வதில் அவளது விருப்பத்திற்காகவும் அறியப்பட்டாள்.
ஒரு வெயில் நாளில் வயல்களில் அலைந்து திரிந்தபோது, லில்லி ஒரு பழங்கால ஓக் மரத்தின் நிழலுக்கு அடியில் மறைந்திருந்த ஒரு மர்மமான பழைய புத்தகத்தைக் கண்டுபிடித்தார். ஆர்வத்துடன் அவள் புத்தகத்தைத் திறந்து தொலைதூர நிலங்கள் மற்றும் புராண உயிரினங்களின் மந்திரக் கதைகளால் நிரப்பப்பட்டிருப்பதைக் கண்டாள்.
லில்லி ஒவ்வொரு பக்கத்தையும் படிக்கும்போது தன்னை மயக்கும் கதைகளுக்குள் கொண்டு செல்வதை உணர்ந்தாள். அவள் பேசும் விலங்குகளைச் சந்தித்தாள், நட்பு நாகத்தின் முதுகில் பறந்தாள், நிலவொளி வானத்தில் தேவதைகளுடன் கூட நடனமாடினாள். புஸ்தகத்தில் இருந்த மந்திரம் லில்லியின் இதயத்தில் மகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. அன்றிலிருந்து லில்லி அடிக்கடி பழைய ஓக் மரத்திற்குச் சென்று பக்கங்களுக்குள் உள்ள மாயாஜால உலகத்தில் மூழ்கினார். அவரது கதைகளால் ஈர்க்கப்பட்ட கிராமத்து குழந்தைகள் இந்த சாகசங்களில் அவளுடன் சேர்ந்து ஒன்றாக அவர்கள் நட்பு மற்றும் மந்திரம் பற்றிய தங்கள் சொந்த கதைகளை உருவாக்கினர். எனவே கிராமத்தின் மையத்தில் பழமையான கருவேல மரத்தின் அடியில் இளம் கதை சொல்லிகளின் சமூகம் செழித்து அவர்களின் அன்றாட வாழ்க்கையின் துணிகளில் கனவுகளையும் மயக்கத்தையும் நெசவு செய்தது.